ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்குள்ள வீடியோ பார்த்துட்டிங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஹிஸ்ட்ரி தான். இப்போ நான் எங்கே இருக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பஹ்ரைனில் மனமா போர்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். இந்த போர்ட்டு பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 3000லேருந்து 5000 வருஷத்துக்கு முன்னாடியே கட்டப்பட்ட கோட்டை.
இது வந்துட்டு ஹெரிட்டேஜ் சைடாக வந்துட்டு யுனெஸ்கோ
வச்சிருக்காங்க. பாரம்பரிய சின்னமாக அந்த அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த கோட்டையோட வரலாறு என்னென்னு பார்ப்போம். வாங்க அப்படியே உள்ளே போயிட்டு பார்ப்போம்.
அதே மாதிரி இந்த கோட்டைக்கு மேலே இருந்து எதிரிகள் உள்ள வராமல் இருக்கிறதுக்காக தீப்பந்தங்கள் வீசுறது, அந்த மாதிரி இது கோட்டையை சுற்றி இந்த அகழிகள் இருக்குது. நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இந்த சைடு இருக்குது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த சைடு அகழிகளாக ஃபுல்லாக இருக்கு. வாங்க நம்ம என்ட்ரன்ஸ்குள்ளே வந்துட்டா நம்ம அப்படியே உள்ள போவோம். அதாவது இந்த கோட்டை வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த காலத்தில் நீங்கள் நினைக்கிற மாதிரி பாறைகள் கல்லுகள்லாம் எதுவுமே கிடையாது. இது எல்லாமே கடல்ல இருந்து பவள பாறைகளும் சுண்ணாம்பு வச்சுதான் இந்த மொத்த கோட்டையுமே கட்டியிருக்காங்க. அதே மாரி இந்த கோட்டைக்கு மந்திரிகள் தங்குறதுக்கும் ஒரு இடம் இருக்குது வெளி சைடுல. அதே மாரி மக்கள் வாழ்றதுக்கான இடமும் வசதிகளும் இந்த மன்னர் அந்த காலத்துல செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம துறைமுகமும் இங்கதான் மொத மொத வந்திருக்கு. இவங்களுக்கு தேவையான உணவுகள் எல்லாமே இந்த துறைமுகத்துல இருந்து தான் இவங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருக்கு. அந்த இடம் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்ல இருந்து பார்த்ததும் இந்த மாதிரி ஒரு ஆர்ச்சி மாதிரி இருக்கு பாருங்க. இதுதான் நமக்கு கோரிடோர் மாதிரி என்னன்னா ஸோ பார்த்து
வேறு விசிட்டர்ஸ்லாம் வந்தாங்கன்னா சின்ன மாதிரி இதில் தீப்பந்தம்லாம் வச்சுருப்பாங்க. இது உள்ள சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா மாடு எப்படி என்ன அது மாதிரி இந்த இடத்துல தீபம் வச்சுருப்பாங்க. எனக்கு வந்து உள்ள வெளிச்சம் நிலம் இந்த இடத்துல
நைட்டுக்கு இப்படி ஒவ்வொரு தீப்பந்தம் வந்து வச்சுட்டு
இதில் வந்துட்டு உட்கார்றது நம்ம திண்ணைன்னு சொல்லுவோம். அது
சிட் அவுட்
திண்ணை.
திண்ணை திண்ணை இதெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா மக்களே, இதுல தீப்பந்தம் வச்சுட்டு இதுல தான் உட்கார்ந்து அவங்களுக்கு பேசுற மாதிரி ஒரு இடம் வச்சிருந்தாங்க. இந்த ஒவ்வொரு கிளையும் ஒவ்வொரு தீப்பந்தம் வச்சுக்கிட்டு அந்த காலத்துல லைட்டு இல்லைல்ல, அதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருந்தாங்க.
வழிப்போக்கர்கள் இதெல்லாம் இங்கே உட்கார்ற இடம்.
கதை பேசுறது எல்லாம் இந்த இடத்துல தான். ஆனா என்ன நல்ல ஒருத்தர் பயங்கர ஸ்ட்ராங்கா கட்டியிருக்காங்க பாத்தீங்களா?
ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்கன்னா இது வந்து பவளப்பாறை பேர்த்து எடுத்துமே செதுக்கி கரடு முரடாக தான் இருக்கும் சைஸ்.
தெரிஞ்சு பாத்தீங்கன்னா இந்த பாறைகள்
இதில் வந்து சுண்ணாம்பு பவளப்பாசியை வச்சு தானே இது கட்டியிருக்காங்க.
மக்களே பாருங்க, அந்த பவளப்பாறை எப்படி அவங்க அழகா, மக்களே இந்த பவளப்பாறை எவ்வளவு அழகா வெட்டி கட் பண்ணியிருக்காங்க பாருங்க. இது ஃபுல்லும் கரெக்டா ஷேப்பா கட் பண்ணியிருக்காங்க. இது இது
ஒரு
இது எல்லாமே பார்த்துட்டீங்கன்னாலே 3000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த காலத்திலேயே அவ்வளோ ஸ்ட்ராங்கா கட்டி வச்சிருக்கிறாங்க அந்த காலத்து மக்கள். இல்லை, நம்ம அப்படியே கிரவுண்ட் ஃப்ளோர் போவோம். இதான் கிரவுண்ட் ஃப்ளோரு. நம்ம என்ட்ரன்ஸ்ல இருந்து ஏறினதும் இந்த ஏரியா தான் நமக்கு வரும். இந்த ஏரியா என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, நமக்கு வந்து உள்ள கோட்டைக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கும் செகண்ட் போகிறதுக்குள்ள வழி தான் இது. பின்ன இந்த போர்டுலாம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இந்த கோட்டையில இருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள் அது எல்லாமே அவங்க டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, பக்கத்துல தான் இதனோட மியூசியமும் இருக்குது. நம்ம இதனோட ஃபுல் டீட்டெயிலு நம்ம வந்து அந்த கோட்டையிலேருந்து பார்த்துக்கலாம். இப்போ வாங்க நம்ம நேராக ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போவோம். எப்படி இருக்கும் பார்க்கும் நம்ம கோட்டையை. சரிங்களா?
கட்டி
இந்த கோட்டை கட்டுறதுக்கு எவ்வளோ கல் வந்து கடல்ல இருந்து இந்த பவளப்பாறை எடுத்திருப்பாங்க பார்த்துங்களா மக்களே.
எத்தனை மக்களோட உழைப்பு இல்லையா? எல்லாமே இந்த தீபம் தான்.
இந்த ஹோல் எல்லாம் கேட்டுட்டீங்கனாலே தீபம் வைக்கிறதுக்கு தான்.
மேலே வர லைட்டு மேலே வெளிச்சம்.
இந்த கோட்டை சும்மா ரவுண்டா இருக்குதுங்க. அதான் அந்த கோட்டை அந்த மேல இருந்து பாக்குற மாதிரி ஒரு செட்டிங் இருக்கும்ல.
அதே காமிப்போம், வேற இடத்துல இருக்கு.
இதெல்லாம் அந்த சுரங்கங்களாக இருக்கும் பத்தல அறைகள்.
இதுதான் சுரங்க பாதைகள். வாங்க, இன்னொரு ஒரு ரூம் இருக்கு. பயங்கர த்ரில்லா இருக்குது. இப்போ நான் பயங்கர இதா இருக்கு பார்த்தீங்களா?
அவளா இருக்கிற இடம் என்னென்ன இருக்கும்னு நினைக்கிறது. ஏன்னா கோட்டையை சுற்றி ஒவ்வொரு மூலையிலையும்
இதே மாதிரி கோட்டை கண்காணிக்கிற மாதிரி வந்து மேலே காற்று வர மாதிரி.
ஆனா அந்த காலத்துல இந்த கோட்டை வச்சு இது பார்த்துட்டீங்களா, ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டு இப்படி வச்சாலும் கீழே விழல பார்த்தீங்களா? இப்போனா பீம் வச்சிருப்பாங்க. அப்போதான் பீம் வைக்காமலே எவ்வளோ இதாக இருந்துட்டு பார்த்தீங்களா?
காவலாளிகள் இருந்து இந்த இடத்துல.
ஒவ்வொரு சைடும் ஆட்காருக்கு செக் பண்றதுக்காக ஒரு ரூம் கட்டி கொடுத்துருப்பாங்க.
இந்த இங்கேருந்து கோட்டையை கண்காணிக்கிறது. பேரிச்சம்பழப்பா இது சூஸ் எடுத்தாரு பாடம் பண்ணி சூஸ் எடுத்தாரு. மத்பசா மத்பசானா அந்த இது ஜபர்தஸ்த்.
இந்த இடம் என்னன்னு கேட்டீங்கன்னா பேரிச்சப்பழம் ஜூஸ் எடுத்த இடம். இப்போ அந்த இடத்துக்கு தான் போறோம் வாங்க.
இந்த வெளிச்சத்தில கூடாந்தனா போட்டுனார். இப்போ இது தேவைப்பட்ட மாதிரி நேரமே அம்மையும் வாழ்ந்துக்கிறாரு.
வெளிச்சத்துக்கு வேண்டியா?
ம்.
கீழே என்னது?
இந்த கூழாங்கல். என்ன அந்த கூழாங்கல் சொல்லுவாங்கல்ல.
ஸோ மக்களை இதை பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லும் கூழாங்கல் வெளிச்சத்துக்கு வேண்டி அவங்க செட் பண்ணியிருக்க இந்த இடம் தான் இது. நல்ல வெளிச்சம் கிடைக்குது பாருங்க.
இதெல்லாம் ஸ்டோரேஜ் பண்ணியிருக்கான் பேரிச்சம்பழம்.
பேரிச்சம்பழம் ஸ்டோரேஜ் பண்ண ரூமு, ஜூஸ் எடுத்தது எல்லாமே இந்த இடம் தான்.
இல்லை, இது மட்டும் இது இந்த வட்டம் ரவுண்ட் ஷேப் இல்லாமல் இருக்கும். முன்னாடி உள்ளே தான் போனாங்க தவிர இப்போ தான் ஏதோ இதை போட்டுருக்காங்க. முன்னாடி தான்.
இது லைட்டு தானே இப்போ?
ம்.
ஸோ கல் பார்த்தீங்கன்னா மக்களே, கூழாங்கல் நல்ல வெளிச்சம் மாதிரி நல்ல வெளிச்சம் வருது பாருங்க.
இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வருது.
ம். தலை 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 பார்த்து. நம்ம இதுல இருந்து அப்படியே நம்ம வெளியே வந்தா பார்த்துட்டீங்கன்னா, நம்ம கோட்டையோட 2வது கார்னர் நமக்கு வரும் பாருங்க. இதுதான் மக்களே அந்த கோட்டையோட அடுத்த ஒரு கார்னர். இந்த கார்னர்ல இருந்து நம்ம அப்படியே கண்டினியூஸ் நம்ம நடந்துகிட்டே இருக்கும்போது, நமக்கு எந்த ஏரியா வரும் பார்த்துட்டீங்கன்னா, நம்ம கோட்டையோட அவுட் சைடு வரும் மக்களே. இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த அவுட் சைடு வந்து என்னன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, கோட்டையில இருந்து வெளியே இருந்து எந்த ஒரு எதிரிகளும் நம்மள தாக்காம இருக்கிறதுக்காக அகழிகள் வச்சிருக்காங்க பாருங்க. ஃபுல்லும் இறக்கம் தான். இதுல வந்து அவங்க தண்ணி ஊத்தி வச்சிருப்பாங்க. சேஃப்டிக்கு யாருமே உள்ள வர முடியாது. இந்த கோட்டைக்கு வர்றதுக்கு ஒரே வழி, நான் ஃப்ரண்ட்ல உங்களுக்கு காமிச்சாங்களா அந்த ஒரு ஏரியா தான். அந்த டோர் வந்து நமக்கு மேல இருந்து கீழே இறங்குற மாதிரியும், யாராட்டு வராங்கன்னா எதிரிகள் வந்தாங்கன்னா அந்த டோர் அப்படியே தூக்கிடும். அப்போ கோட்டையை சுத்தி தண்ணிகளும் பின்ன தீப்பந்தமா தான் அவங்க வச்சிருக்காங்க. அந்த மாதிரி தான் இந்த கோட்டையை ஃபுல்லும் அவங்க செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம நடந்துட்டு இருக்கிற இடம் பார்த்துட்டே வச்சுக்கோங்களேன் மக்களே, செம்ம பெருசா இருக்குது மக்களே. இந்த பால்கனி மாதிரி இருக்கிறது. ரெண்டாவது இதெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டீங்கன்னா, இந்த ராஜார்கள் நடந்து வரும்போது காவலாளி ஃபுல்லும் வெளியே பாதுகாப்பும் நிக்கிற மாதிரியும், பின்ன இதெல்லாம் வந்து குதிரைகள் எல்லாம் காவல் காக்கிற மாதிரியும், இந்த மாதிரி ஏரியாலெல்லாம் ரவுண்ட்ஸ் வர்ற மாதிரி தான் இந்த ஏரியா ஃபுல்லும் செட் பண்ணியிருக்காங்க. அதனாலதான் இந்த ஏரியாலாம் பாருங்க பயங்கர பெருசா இருக்கு. எவ்வளவு கல் யூஸ் பண்ணியிருப்பாங்க பாத்தீங்களா? அவ்வளோ செட்டப்ல இந்த கோட்டையை கட்டியிருக்காங்க. பக்கா சேஃப்டி. ரெண்டாவது நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது மக்களே. பின்ன ரெண்டாவது நமக்கு வந்து இப்போ நம்ம கோட்டையோட அடுத்த கார்னர் நம்ம போறோம். அங்க உள்ள என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க மக்களே. ஆனா இங்க இருந்து நம்ம கோட்டையில இருந்து இந்த வெளியே ஃபுல்லும் நம்ம பாத்துக்கலாம். இந்த சைடு ஃபுல்லும் மக்கள் அவங்க விவசாயம் பண்றது இங்க இருந்துகிட்டே நம்ம ஃபுல்லும் பார்க்குற மாரி தான் இந்த வியூஸு, செட்டப் எல்லாமே இருக்குது. உள்ள பார்த்துட்டீங்கன்னா, கொஞ்சம் சேஃப்டிக்கு வேண்டி கொஞ்சம் அடவுலாம் குடுத்து வச்சிருக்காங்க. ஏன்னா ரொம்ப பழசாயிட்டு பார்த்துட்டீங்களா? ஆனா நெறைய மக்கள் வராங்க சுத்தி பார்க்கறதுக்கு. பின்ன கான்கிரீட் எல்லாம் பார்த்துட்டீங்கன்னா, அந்த காலத்துல இல்லல்ல. ஃபுல்லும் ஈச்ச மரத்தோட கட்டைகள் தான் வச்சிருக்காங்க. ஆனா அந்த கட்டெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா, அரிக்காம எப்படி அந்த காலத்துல வச்சிருந்தாங்களோ சேம் இப்பவும் அதே மாரி தான் இருக்குது. இதுவும் பார்த்துட்டீங்கன்னா, இது வந்து எந்த அறைன்னு கேட்டுட்டீங்கன்னா, கோட்டைய பாதுகாக்கிறவங்களுக்கு உள்ள அறைகள் தான் மக்களே. இதுலயும் மேல ஒரு ஹோல் உண்டு. அந்த வெளிச்சத்துல இருந்து இங்க இருந்து தான் அந்த கோட்டைய பாதுகாத்துட்டே இருக்கிறாங்க. இப்ப இது ஒரு கார்னரு. இந்த மாரி கோட்டைய சுத்தி 4 இது உண்டு. 4 ஏரியால இருந்தும் பாதுகாப்பு வீரர்கள் இங்க இருந்து கவனிச்சுட்டே இருப்பாங்க. இதுல வந்து ஜன்னல்கள் வந்து 2 பக்கம் இருக்கும், காத்து வர்றதுக்கு வேண்டி. அதுக்கு உள்ளே பார்த்துட்டீங்கன்னாலும் காவல் காக்கிறதுக்கு உள்ள ஒரு இடம் இருக்குது. இப்ப அந்த இடத்த தான் நம்ம பார்க்கிறோம். வாங்க உள்ள எப்படி இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. ஆனா ஃபுல்லு இருட்டா தான் இருக்கும். ஆனா அந்த ஏரியா பார்த்துட்டீங்கன்னா, ஒரு சுத்தி ஒரு ரவுண்டு வடிவுல இருக்கும். 3 ஓட்டைகள் இருக்கும். 3 ஓட்டையில இருந்துட்டு அந்த ரவுண்டோட 3 பக்கத்துல இருந்தும் கோட்டைய பாதுகாக்கிறதுக்குள்ள அந்த ஜன்னல் மாரி தான் இந்த ஏரியா வந்து செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா கோட்டைக்கு பாதுகாப்பு தேவையில்ல. அதுக்காக தான் இவ்வளத்துக்கு செஞ்சு வச்சிருக்காங்க பாதுகாப்புக்கு வேண்டி. பின்ன நம்ம அங்கருந்து அப்படியே மேல வந்துட்டோம் மக்களே. அதுக்கப்புறம் இதுல வந்து இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கோட்டைக்குள்ள ஒரு கிணறு இருக்குது. இப்ப அந்த கிணற தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அந்த கிணறு நீங்க நினைக்கிற மாரி ரொம்ப பெரிய கிணறுலாம் கிடையாது. ஒரு சின்ன கிணறு தான். நான் வாங்க காட்டுறேன். ஆனா எல்லாமே கொஞ்சம் பார்த்து தான் போகணும் மக்களே. சிறிய இடம் தான். இந்த ஏரியா வந்து பார்த்துட்டீங்கன்னா, கிணறு வந்து ரவுண்டா இல்ல. இந்த ஒரு ஏரியா மட்டும் தான் ஸ்கொயரா இருக்குது. பின்ன 3 பக்கம் வர்றதுக்குள்ள காற்றுகளும், பின்ன ஒரே ஒரு மேல ஒரு ஓட்டை இருக்கு பாருங்க. சூரிய வெளிச்சம் வர்றதுக்கு. கிணற காட்டுறேன் பாருங்க. சின்ன கிணறு தான். இதுல இருந்து தான் அவங்க தண்ணிகள் எல்லாம் எடுத்திருக்காங்க. கோட்டைக்குள்ள இருந்துகிட்டு தண்ணி எடுக்கிறது மாரி உள்ள ஒரு சின்ன ஒரு செட்டப் தான் இந்த இடம். பின்ன பார்த்துக்கிட்டீங்கன்னா, நம்ம அப்படியே அங்கருந்து கிளம்பிருவோம். வாங்க.
இது வந்து கோட்டைக்கு உள்ள போற ஒரு என்ட்ரன்ஸ் தான். அதாவது 1வது ஃப்ளோர்ல இருந்து 2ண்ட் ஃப்ளோருக்குள்ள போறது தான். பட் இது நமக்கு இப்போ போக முடியாது. இதெல்லாம் அடைச்சு வச்சிருக்காங்க. ஏன்னா கொஞ்சம் டேமேஜா இருக்கிறதுனால நம்ம மேல எதுவும் படாம இருக்கிறதுக்காக அவங்க ஃப்ரண்ட்லயே க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நமக்கு உள்ள போக முடியாது. இதுவும் என்ன அறைன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, கோட்டையை பாதுகாக்கிறதுக்குள்ள ஒரு சின்ன ஒரு இடம் தான். இதுலயும் காவலர்கள் வந்து கோட்டையை கவனிக்கிறதுக்கு வேண்டிய ஒரு சின்ன ஒரு ஓட்டை இருக்கு பாருங்க. இப்ப இது வந்து பாத்துட்டீங்கன்னா கோட்டையோட அவுட் சைடு அழகா தெரியும் பாருங்க ஒரு வியூ. அதாவது இந்த கார்னரு, பின்ன கோட்டையோட அந்த சைடுல இருந்து பார்க்கும்போது அங்க ஒரு ஓட்டை தெரியுது பாருங்களா. அங்க இருந்து இவங்க இந்த சைடு பார்த்துடுவாங்க, இங்க இருந்து அந்த சைடு பார்த்துடுவாங்க. இப்படி 4 3 இந்த மாதிரி 4 கார்னர்ல இந்த மாதிரி ஒரு செட்டப் உண்டு மக்களே. பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம் மக்களே. அதுக்காக தான் அவங்க இவ்வளோத்துக்கு இந்த கோட்டையை சுத்தி பாதுகாப்புகள் நிறைஞ்ச வீரர்களையும் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு செட்டப்பு தான் இந்த கோட்டையை செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா கோட்டையில இருந்து கிராஸ் பண்றதுக்காக நம்ம ஈச்ச மரம் இருக்கு பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஈச்ச மரத்தை வச்சுதான் அந்த கோட்டையை கட்டியிருக்காங்க. இன்னும் அந்த மரம் கெடாம எப்படி இருக்குது பாத்தீங்களா, ஃப்ரெஷ்ஷா வச்சிருக்காங்க. மக்களே, இப்ப நம்ம வந்திருக்கிறது 2வது ஃப்ளோருக்கு வந்திருக்கோம். பார்த்துக்கிட்டீங்கன்னா இப்ப நான் நிக்கிறது தீ வச்சு எரிக்கிறதுக்குள்ள இடம்னு நினைக்கிறேன். அந்த குளிர் காயறதுக்குள்ள இடம்னு நினைக்கிறேன். கிளியரா தெரியல. இங்க என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இங்க வந்து குறிப்புகள் கரெக்டா இல்லை, எல்லாமே ஸ்கேன் பண்ற மாதிரி வச்சிருக்காங்க. ஒவ்வொரு இடத்துல ஒரு QR கோடு இருக்கு, அதை நம்ம ஸ்கேன் பண்ணணும். பின்ன அது உடனே நமக்கு அது சொல்லி தரும். அதனால உள்ள ஒவ்வொரு இது படிக்கிறதுக்கு டைம் இல்லை. சின்ன போர்டு மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கு. இதுதான் இந்த இடம், இது வந்து இந்த ரூமுன்னு அந்த மாதிரி மென்ஷன் பண்ணிட்டு இல்லை. அவங்க எல்லாமே QR கோடு வச்சிருக்கிறதுனால ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கு எந்தெந்த இடம் எதுன்னு படிக்கிறதும் சரி, கண்டுபிடிக்கிறதும் சரி. இப்ப நாங்க இருக்கிறது 2வது ஃப்ளோரு. இந்த ரூம் என்னன்னு எங்களுக்கு கிளியரா தெரியல. ஆனா ஒரு ஆளுகிட்ட கேட்டிருந்தோம். இது வந்து சமைக்கிறதுக்குள்ள ஒரு 3 அறைகள்னு சொல்லியிருந்தாங்க. சிலப்போ இருக்கலாம். அப்போ இங்க உள்ள மக்கள் யாருக்காட்டும் தெரிஞ்சுனாலும் நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க, மத்த மக்களுக்கும் இது தெரிஞ்சுக்கிடுவாங்க. உள்ள பார்க்கும்போது பார்த்துட்டீங்கன்னா ஒரு பெரிய ரூம் மாதிரியும் அந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. அப்போ நாங்க நினைச்சுக்கிட்டோம் இது ஒரு சமையல் அறை தான்னு தோணுது.
உங்களுக்கு இப்போ ஒரு வேற ஒரு இடம் காட்டுறோம் பாருங்க. சூப்பரான இடம். ஓலையில செஞ்ச வீடு. ஆனா எல்லாம் ஈச்ச இலையில. ஈச்ச இலையில செஞ்சிருக்காங்க. ஆனா இந்த இடம் பார்த்துட்டீங்கன்னா கோட்டை சொல்ல முடியாத மக்களே, ஒரு ஊர் மாதிரி இருக்குது. அவ்வளோ பெரிய ஏரியா இந்த ஏரியா. அதுவும் ரெண்டாவது ஃப்ளோர்ல இவ்வளோ ஏரியா இருக்குது. அப்போ ஒன்றாவது ஃப்ளோர்லாம் பார்த்துக்கோங்க எவ்வளோ இடம் இருந்திருக்குன்னு. நான் சொன்ன ஏரியா இதுதான் பாருங்க மக்களே. இது என்ன ரூமா இருக்கும் பார்த்தீங்களா? சின்ன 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 ரூம் கடை. அதாவது ஒரு சின்ன ஒரு கதவு, ஒரு ரூமு, ஒரு கதவு, ஒரு ரூம், அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ஏரியா. அது கொஞ்சம் பெருசா இருக்குது.
இது எதுக்காக அதுவும் இந்த கோட்டையோட கடைசி கார்னர்ல தான் இந்த மாதிரி சின்ன சின்னதா ஈச்ச மரத்துல ஓட இலையில தான் செஞ்சிருக்கிறாங்க. அதுவும் பார்த்துட்டீங்கன்னா ஒரு சின்ன ஒரு வீடு இருக்கு, கொஞ்சம் பெரிய வீடு, அதை காட்டிலும் கொஞ்சம் ஒரு பெரிய வீடு, அந்த மாதிரி ஒரு குடிசை குடிசையா வச்சிருக்காங்க. பின்ன நம்ம அங்கிருந்து கிளம்பிட்டோம் மக்களே. அதே ரெண்டாவது ஃப்ளோரு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு லேடர் இருந்துச்சு. நம்ம அப்படியே அது மேலே ஏறி வந்தோம் சர்க்கேஸ் வழியாட. இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கேயும் அதே மாதிரி தான் மக்களே, சின்ன சின்ன ரூமாக இருக்குது. என்ன ரூமு யாது ரூம்னு ஒன்றும் ஒரு பிடி கிடைக்கல.
எப்படி உள்ள எந்த ரூம்ல யாரு இருந்தாருங்க, எப்படின்னா கண்டுபிடிச்சிருப்பானு? எத்தனை ரூமு கட்டியிருக்காங்க? அடி. ஒரு அத்திப்பட்டி ஊர் மாதிரில இருக்குது மக்களே. இப்போ நம்ம நிற்கிறது ரெண்டாவது ஃப்ளோரு. ரெண்டாவது ஃப்ளோரு நம்ம வந்ததும்
கிராமம் மாதிரியே இருக்கு.
ஒரு ஏரி, ஒரு ஏதோ ஒரு அத்திப்பட்டி ஊர் மாதிரி ஒரு ஏரியா இருக்குது. அவ்வளோ பெருசாக இருக்குது. ஒரு கிரவுண்டு மாதிரி இருக்குது. அவ்வளோ பெரிய இடம். அந்த காலத்திலேயே பாருங்க, ஆர்ச்சி எவ்வளோ அழகாக செஞ்சு வச்சிருக்கிறாங்க. பார்த்துட்டிங்கன்னா ஒரு ரூம் மாதிரி இருக்கு. ஸோ இது ஒரு சின்ன ஒரு ரூமு. எல்லாம் ஒரு குட்டி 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 ரூமா இருக்குது. இது பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லும் அந்த மரக்கட்டை இது.
இல்லை, இது வந்து நம்ம அந்த அந்த பேரிச்சம்பழம் குடோன் கீழே பார்த்தோம்ல, அது மாதிரி தானே இருக்குது.
இது ஒரு ரூமு. பின்ன பார்த்துட்டிங்கன்னா அரே வா, குட்டி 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 ரூமா இருக்குது. இங்க ஒரு ஆர்ச் இருக்கு.
அந்த இங்கே சார்.
இப்படி ஏறி அந்த பக்கம் வந்தாச்சு. சண்முகண்ணே வாங்க, எப்படி வாங்க, இந்த சைடு வந்துடலாம். கைஸ், அந்த பக்கம் ஏறி இந்த பக்கம் தோட்டிக்கும் வந்துடலாம்.
ராஜ வந்து திருநெல்வேலி வெளியில.
இது வந்து எப்படின்னா இப்படியே உள்ள போயிட்டு அந்த சைடு ஓடி வந்தாச்சு. எதுவுமே ஃபுட்பால் விளாடுவோம் போல இருக்குன்னா அவ்வளோ கடி ஏரியாவில் இருக்குது. அத்தப்ப சொல்றவங்க அவங்க மரம் வச்சிருக்காங்க பாத்தீங்களா? சாரி, செகண்ட் ஃப்ளோர் தானே இது? செகண்ட் ஃப்ளோர்லேயே மரங்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா உடஞ்சி இருக்குது. ஆனால் எல்லாமே சின்ன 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 ரூம் தான்.
ஏன்
இப்போ இது ஒரு தலை வந்துருக்கு. ஆனால் அழிஞ்சு போச்சு. அதிகமாக ரூமு
இதெல்லாம் இருந்துச்சு வீடெல்லாம்.
அதே மாதிரி இங்கே ஒரு படி இருக்கு பாருங்க மக்களே. இதுவும் மேலே போகலாம். ஆனால் இப்போ வந்து அலோடு எல்லாம் கொஞ்சம் டேமேஜாக இருக்குது.
அங்கன்னா
ஆனால் இது வந்து என்ன களிமண்ணா?
இல்லை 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 இல்லை, ஆனால் கல்லை அரைச்சது தான் அது.
மக்களே, அப்புறம் அந்த சீடி மேல ஏறி உங்களுக்கு அப்படியே நான் காட்டுறேன் பாருங்க இந்த கோட்டை. அதாவது 2வது ஃப்ளோர்ல இருந்து ஏறிட்டு 2வது ஃப்ளோர்ல உள்ள ஏரியா மட்டும் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. அதே மாரி இப்ப நம்ம கோட்டைக்கு வெளிய வந்திருக்கோம். கோட்டைக்கு வெளிய சொன்னோம் பார்த்துட்டீங்களா, அதுக்கு ஆப்போசிட்ல தான் மக்கள் வாழ்றதுக்குள்ள இடம். இதே மக்கள் வாழ்றதுக்குள்ள இடத்துக்கு ஆப்போசிட் பார்த்துட்டீங்கன்னா, அவங்க அங்க விவசாயம் பண்றது. இப்போ இந்த மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிற இதுக்கும், கோட்டைக்கும் நடுவுல பார்த்துட்டீங்கன்னா, ஆப்போசிட்ல ஒரு கடல் இருக்கு பாருங்க. இந்த கடல் வழி மூலம் தான் இவங்களுக்கு உணவுகளும், பண்டம் பரிமாற்றுதலும் இந்த மாரி செஞ்சிருக்காங்க. இங்க உள்ள மக்கள் இப்படிதான் வாழ்ந்திருக்காங்க. ஸோ நான் நினைக்கிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ புடிச்சிருக்கும். புடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி, சப்ஸ்கிரைபர் பண்ணி, கமெண்ட் பண்ணிருங்க. மீண்டும் நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய் மக்களே!